இனியவர்களே, திருப்பத்தூர் நகரத்திலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற கோயிலார்பட்டி என்கிற கிராமத்திலே நாம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். சமணத்தினுடைய தொன்மையான அருகத்திருமேனி மிக மகோன்னதமாக தமிழக சமண அருகத் திருமேனிகளிலேயே மிகவும் உயரமான ஒரு அருகத் திருமேனியாக அற்புதமாக கலை அம்சத்தோடு பொருந்தி இருக்கிற இந்த அருகத் திருமேனி தமிழகத்திலே மிகச்சில ஊர்களில்தான் இப்படி அற்புதமாக வடிக்கப்பட்டிருக்கிற அருகராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இனியவர்களே, இந்த கோயிலார்பட்டி கிராமம் ஒரு மிகவும் உட்புறப்படுத்தப்பட்டிருக்கிற கிராமம். அந்த கிராமத்திற்கு உள்ளாக மிகவும் உள்ளான ஒரு பகுதியில் எந்த ஒரு வாகனமும் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியை அடைந்துவிட முடியாத அளவில் இந்த இடத்தில் அற்புதமாக ஒரு அருகர் ஆலயத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். என்றாலும் உங்கள் மனம் இயைந்து போகிற பொழுது, ஒத்துழைக்கிற பொழுது நிச்சயமாக இந்த அருகரை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறை தரிசிக்கிற பொழுது நீங்கள் நினைத்தவைகளெல்லாம் நடந்தேறுகிற அற்புதம் உருவாகும். இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திலே கணியன் பூங்குன்றனார் என்கிற அந்த அற்புதமான மகான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று சொன்னானே, அந்த அற்புதமான மகான் உறைந்திட்ட வாழ்ந்திட்ட பிறந்திட்ட பூங்குன்ற நாடு அந்த மகிபாலன் பட்டி இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அந்த இடத்தையும் நீங்கள் ஒரு சேர தரிசிக்கக்கூடிய பேற்றினை பெறலாம். திருப்பத்தூர் பெருநகரத்திற்கு அருகாமையில் கிட்டத்தட்ட ஒரு 6 இடங்களிலே தொன்மையான சமண தடயங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டத்தினுடைய சமண வரலாற்றை அறிந்து கொள்ள மிக உயரமான அருகத் திருமேனியை தரிசிக்க அவருடைய அருள் கடாட்சம் பெற்று மிகச் சீரோடு உங்கள் வாழ்க்கையை நடத்த இந்த தொன்மை தமிழ் சமண அருகத் திருமேனியை பராமரிக்க பாதுகாக்க உங்கள் வருகை நிச்சயமாக துணையாக இருக்கும். ஆண்டிற்கு ஓரிரு முறை நீங்கள் வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது அவசியம் வாருங்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரை சார்ந்திருக்கக்கூடிய இந்த அருகத் திருமேனிகளை தரிசிக்க என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம்.